ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். ஒருத்தவங்க ஜோதிடரை தேடி வர்றாங்க அப்படின்னா, குழந்தை பிறந்திருக்குன்னா அந்த நேரத்தில் தேடி வந்து பிறந்த குழந்தைக்கு ஜாதகம் எழுதி குழந்தை பிறந்த நேரம் அப்பா அம்மாவுக்கு குடும்பத்துக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பலன் கேட்கலான்னு சொல்லிட்டு வருவாங்க. அதற்கு அடுத்தபடியாக ஒரு இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, இதேமாரி ஒரு காலகட்டத்துக்கு வருவாங்க. குழந்தைகளின் கல்விக்காக, மேல் படிப்புக்காக என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜாதகத்தை எடுத்துகிட்டு ஜோதிடருடைய ஆலோசனையை பெறுவதற்காக வருவாங்க. இதெல்லாம் தாண்டி முக்கியமாக பெண் குழந்தைகள், ஆண்கள் யாராக இருந்தாலும் அவங்களுடைய குழந்தைகளுக்கு திருமண காலங்களில் அவர்களுடைய மகனோ மகளோ அவர்களுக்கான திருமண காலங்களில் அந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஜோதிடரை வந்து இந்த இவருக்கான வாழ்க்கை துணை எப்படி வாங்கியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் வருவாங்க. இதற்கிடையில் இந்த ஜாதகர் உயர்ந்த பதவிக்கு போவாரா, ஒரு மேல் கல்வி, உயர்ப்பான கல்விக்கு, உயர்ந்த கல்வி கற்று ஒரு அதிகாரம் மிக்க பதவிக்கு போவாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் நிறையா வருவாங்க. அந்த காலகட்டத்திலலாம் ஜோதிடர்கள் அதிகப்படியான பேர் வந்து நல்ல ஜாதகம் நல்லா இருக்குது, கர்மகாரகன் நல்லா இருக்கார், தொழில்காரகன் நல்லா இருக்கார், கல்விக்காரகன் நல்லா இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு உயர்ந்த பதவிக்கெல்லாம் வந்து அவங்களால போக முடியாது. பெற்றோர்கள் மிக எதிர்பார்ப்போட இதுமாரி சொன்னாங்க எல்லாரும். ஆனால் வந்து அந்த நாங்கள் எதிர்பார்த்த ஒரு உயர்ந்த பதவிக்கு வந்து அவங்களாம் போக முடியல, நாங்கள் நிறைய முயற்சி செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதையும் கடந்து சரியாக தொழில் அமையாதவர்கள், வேலை தொழில் இதெல்லாம் அமையாதவங்க, அவங்களே வந்து அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு பார்க்கறதுக்கு வருவாங்க. ஆனால் நிறையா வந்து சொல்லும் பலன் வந்து சரியாக எனக்கு நடக்கலை அப்படிங்கிறவங்க தான் அதிகபட்சம். பலன் நடக்கணும் அப்படின்னா தசாபுத்தி அமைப்புகள்லாம் வரணும். அதையும் தாண்டி நாம் பிறக்கும்போது ஜாதக அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்போ வந்து ஜோதிடர்லாம் வந்து நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும் இல்லையா? அதாவது அந்த தொழிலையோ வேலையவோ தரக்கூடிய கிரகங்கள் வந்து ரொம்ப பலமாக இருக்கும்.
ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கும், உச்சம் பெற்ற நிலையில் இருக்கும். அப்போ ஆட்சி பெற்ற கிரகங்கள் வந்து அதனுடைய பலனை வந்து அது செய்ய வேண்டியதை வந்து நல்லபடியாக தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் நடைமுறையில் வந்து அதே போல் இல்லை அப்படிங்கிறதான் நிறைய பேர் வந்து பலன் மாறி போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஆட்சி பெற்ற கிரகங்கள் வந்து உயர்ந்த பதவியை தராது. முதல்ல ஆட்சி பெற்ற கிரகங்கள் உயர்ந்த பதவியை தராது. அப்போ உயர்ந்த பதவியை தராது அப்படின்னா ஆட்சி பெற்ற கிரகங்கள் என்ன தரும் அப்படின்னா, தான் சார்ந்த தொழிலில் அவர்னு சொல்லிட்டு ஒரு வேலை, ஒரு தொழில் இருக்கும் இல்லையா, அது வியாபாரமாக எனிவன் எதாக வேணாலும் இருக்கட்டும், அதில் வந்து ஒரு நுணுக்கமான விஷயங்கள்லாம் அவருக்கு தெரியும். நுட்பமான அறிவு அப்படின்னால அந்த வேலையில் வந்து அவர் ரொம்ப கில்லாடிப்பா, அந்த தொழிலில் வந்து அவர் கில்லாடி, அவருக்கு தெரியாத அந்த தொழிலில் இருக்கிற நேக்கு போக்கு, அந்த ட்ரிக்கெல்லாம் வந்து அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதே போல் ஒரு விஷயத்தை தான் அவருக்கு தருவார். உயர்வான இடம் அப்படின்னு சொல்லிட்டு உயர்ந்த பட்டம் பதவிகள் அப்படிங்கிறது வந்து இந்த காரக கிரகங்கள் தராது. அதனால் தெரிஞ்சுக்கணும். அப்போ ஆட்சி பெற்ற கிரகங்கள், உச்சம் பெற்ற கிரகங்கள் தரக்கூடிய பலன் என்ன அப்படின்னா இதுதான். தொழிலோ வேலையோ வியாபாரமோ அந்த வியாபாரத்திற்குண்டான திறமை அவர்கிட்ட இருக்கும். அந்த செயல்பாடுகள், அவர் வந்து அவருடைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வியாபாரம் பண்ணுமா, வியாபாரத்திற்கான அந்த பாடி லாங்குவேஜ், அந்த உடல் விஷயம், பேசுகிற பேச்சு, அதே போல் விஷயம்லாம் வந்து அவர்கிட்ட இருக்கும். அதையும் தாண்டி ஒரு பொருளை வந்து எங்கே வாங்கலாம், எவ்வளோ வாங்கலாம், மதிப்பீடு, இதே போல் விஷயங்கள்லாம் ரொம்ப நுணுக்கமாக வந்து இருப்பார். ஒரு வேலைன்னா அந்த வேலையை வந்து செய்யக்கூடிய வேலை எந்த வேலையாக இருந்தாலும் ஒரு மிஷினரியாக, ஒரு மிஷின் ஆப்ரேட்டராக இருக்கார், இல்லை வந்து எதாக இருந்தாலும் ஒரு கார் டிரைவராக இருக்கார், ஏதோ இருந்தாலும் அந்த மிஷினை பற்றிய முழு விவரம் வந்து அவர் தெரிஞ்சு வச்சுப்பார். ஒரு கார்னா கார் வந்து எப்படி இயங்குது அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு வச்சுப்பார். இப்போ அந்த திறமையை வந்து அவர் வளர்த்துக்கிட்டே இருப்பார். அதுதான் ஆட்சி பெற்ற கிரகங்கள் தரக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இந்த திறமை வளர வளர என்ன செய்யணும்னா அவர்கிட்ட ஒரு கர்வம் வந்துடும். அந்த கர்வம் அவரை நிலையாக ஒரு இடத்துல வேலையை வைக்காது. இதுதான் அங்கே இருக்கிற விஷயம். நிறைய வந்து வருவாங்க, உங்களுக்கு என்னங்க நீங்கள்லாம் வந்து இப்படி இருப்பீங்க அப்படி இருப்பீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவரை கேட்டோம்னா அவர் ஏங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் வந்து என்னால் ஒரு இடத்துல இருக்க முடியல, என்னை வந்து யாரும் இது பண்ணுறதில்ல, நான் உயர்ந்த பதவியெல்லாம் போக முடியல, என்னை யாரும் இது பண்ண மாட்டாங்கிறாங்க, ஒரு மரியாதையெல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் வந்து எங்கேயும் ஒரு இடத்துல இருக்க முடியல அப்படிங்கிறதெல்லாம் இதை சார்ந்த மாதிரி விஷயத்துல தான் வரும். ஏன்னா அந்த கர்வம் வந்துடுச்சு அப்படின்னா இவர் வந்து தன்னை மீறிய வந்து ஒரு என்ன சொல்றது, ஓவர் கான்ஃபிடென்ட், அதிகப்படியான நம்பிக்கையை வந்து வச்சிருப்பார். என்னால் முடியாது இல்லை, நான் இல்லைன்னா இந்த தொழிற்சாலையே இருக்காது, நான் இல்லை அப்படின்னா இந்த வியாபார நிறுவனமே இருக்காது, என்ன நம்பி தான் இது எல்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பெருசாக வந்து அவரை வந்து எண்ணத்தை ஏற்படுத்திடும். அவருக்கு வந்து ஒரு எண்ணத்தை வந்து பெருசாக ஏற்படுத்திடும், கர்வத்தை கொடுத்துரும். அதான் அந்த கர்வம் அப்படிங்கிறத வந்து சாதாரணமாக சொல்கிறோம், அந்த கர்வத்தை கொடுத்துரும். அந்த கர்வம் அப்படிங்கிறது வந்து தன்னிலும் உயர்ந்தவர்களாக இருந்தாலும், இவரோட மேல்மான பதவிகள் இருந்தாலும், இவருடைய முதலாளியாக இருந்தாலும் அவர் வந்து பெருசாக வந்து அவருக்கு வந்து இவர் வந்து அவருக்கே உரித்தான அவருக்கு தர வேண்டிய ஒரு மரியாதை எல்லாம் பெருசாக வந்து இவர் கொடுத்துட மாட்டார். ஏன்னா என்கிட்ட என் கையில் வந்து விஷயம் இருக்குப்பா, என் கையில் வந்து வேலைக்காரன், நான் வேலைக்காரன் அப்படிங்கிற இடம் மட்டும்தான் இந்த ஆட்சி பெற்ற கிரகங்கள் தருமே தவிர, ஒரு உயர்வுக்கு வந்து போகணும் அப்படின்னா அந்த உயர்வுக்கு வந்து இந்த ஆட்சி பெற்ற கிரகங்கள் உதவி செய்யாது. அப்போ உயர்வான ஒரு இடத்துக்கு போகணும், திறமையும் இருக்கணும், உயர்வான ஒரு இடத்துக்கும் போகணும் அப்படின்னா அந்த அதனால தான் வந்து ஒரு பணிவு வேணும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பணிவு வந்து இவர்கள்ட்ட பெருசாக வந்து இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. உங்கள் ஜாதகத்தில் வந்து சுய ஜாதகத்தில் இதே போல் வந்து 10ஆம் அதிபதி ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ இருக்கக்கூடிய பலமான ஒரு அமைப்பில் இருந்தாங்க அப்படின்னா பாருங்கள், உங்களுடைய குணாதிசயங்கள் உங்களுக்கே தெரியும். அப்போ இந்த பதிவு வந்து என்னென்னா, இதுலேருந்து எப்படி நம்ம வந்து நம்ம இன்னும் மேம்படுத்திக்கிறது அப்படிங்கிறக்குள்ள நம்முடைய கர்வத்தை நாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மேன்மையான ஒரு இடத்துக்கு போக முடியும். இதே இல்லைங்க நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னா சுபகிரகங்களுடைய சேர்க்கையோ பார்வையோ இதே போல் ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும். அதே போல் இருந்ததுன்னா இந்த பலனில் வந்து கொஞ்சம் மாறுபாடு இருக்கும், ஏற்றத்தாழ்வு இருக்கும், அவ்வளோதான். கர்வம் இருக்கும், அந்த கர்வம் வந்து பெருசாக வெளியே தெரியாது, அப்படி அதே போல் இருக்கும். கர்வத்தை வந்து பெருசாக வெளியே தெரியாது அப்படிங்க இருக்கும். சுபகிரகங்கள்லாம் எதுவும் பார்க்கல அப்படின்னா கர்வம் வந்து தலைவிரித்தாடும், அதே போல் இருக்கும். நல்லா வேலைக்காரன்ப்பா, ஆனால் வாயாலேயே கெட்டு போகிறான், அதே மாதிரிலாம் சொல்கிறோம்ல. அதே மாதிரி அது அலுவலகத்தில் எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த அமைப்பு தான் பெரும்பாலும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் அதுமாரி ஒரு அமைப்பு இருந்ததுன்னா உங்களுடைய கர்வத்தை குறைத்து கொண்டு உங்களுக்கான திறமை, உங்களுடைய ஞானம் இருக்குல்ல, அறிவு இருக்கு இல்லையா, உங்களுடைய ஞானம் மிக அளப்பரியது. அது வந்து யாருக்குமே வராது. அந்த ஒரு ஆட்சி பெற்ற கிரகங்களுடைய தரக்கூடிய அந்த ஞானம் வந்து, தொழில் ஞானம் வந்து வேற ஒருத்தங்களுக்கு யாருக்கும் வராது. இன்னொரு ஆட்சி பெற்றவருக்கு தான் அதேமாதிரி இருக்கும். அப்போ முழுமையாக அந்த தொழிலை பற்றிய முழு விஷயமும் ஞானமும் உங்களுக்கு இருக்கும். அப்போ இவ்வளோ திறமை இருந்து அது பயன்படாத ஒரு இடத்துக்கு போகிறது தான் இதில் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியது, சங்கடப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். அப்போ சிறிது கர்வத்தை குறைத்து கொண்டு நாம் யார், நம்முடைய இடம் எது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசித்து அந்த கர்வத்தை நம்ம குறைச்சிக்கிட்டு நம்மளுடைய திறமையை வெளிப்படுத்தணும் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மேன்மையை அடையலாம். உயர்ந்த பதவி அடையலாம்னு நான் சொல்ல, மேன்மையை அடையலாம். இதை தான் நான் சொல்கிறேன். உயர்ந்த பதவிக்கு வந்து வேறு விஷயம்லாம் இருக்குது. அதெல்லாம் சேர்ந்து வந்தால் தான் உயர்ந்த பதவிக்கெல்லாம் போக முடியும். அப்போ உயர் பதவி அப்படின்னு உங்களுக்கு கிடைச்சா கூட அதுலேருந்து ரொம்ப சீக்கிரமாக வெளியே வந்துடுவீங்க. அது எனக்கு வேணாம், இது என்ன இப்படி இருக்குது, நான் சொல்கிறது நடக்கலை, என்ன யாரும் அது ஏதோ ஒன்று வந்து ஒரு பிரச்சனையை கொடுத்து அந்த பிரச்சனையிலேருந்து இதெல்லாம் நம்மளுக்கு சரியாக வராதுன்னு சொல்லிட்டு நீங்களே வெளியே வந்துடுவீங்க. அதுதான். அப்போ அந்த உயர்ந்த பதவிக்கான ஒரு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிறர் வந்து உங்களை விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு வந்து போயிடும். ஒவ்வொருத்தவங்களுக்கு உயர்ந்த பதவி கொடுத்தோம், நல்லா போஸ்டிங் கொடுத்தோம், ஆனால் வந்து அதை அதுக்கான ஒரு இது திறமை வந்து அவர்கிட்ட இல்லை, இந்த திறமை இருந்து என்ன பிரயோஜனம், அந்த திறமை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பேச ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் ஆட்சி பெற்ற கிரகங்கள் உங்களுக்கு தொழில் ஸ்தானம் 10ஆம் அதிபதி ஆட்சி பெற்ற நிலையில் இருக்காரா, போராடும். போராடி நான் வந்து எப்படி இருந்தாலும் அதை தெரிஞ்சுப்பேன், அதில் முன்னுக்கு வருவேன் அப்படிங்கிற அந்த போராட்ட குணம்லாம் இருக்கும். ஆனால் அதை தெரிஞ்ச அந்த முழுமையாக அதை தெரிஞ்சுக்கிட்டதால அந்த திறமை உங்களுக்கு வந்து ஒரு கர்வத்தை வளர்த்துரும் தன்னை அறியாமலே. இதுதான் வந்து உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மைனஸ். அதை களைஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் மிக்க மேன்மையான ஒரு தகுதியை வந்து ஒரு இடத்த வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதில் மாற்று கருத்து கிடையாது. உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். இந்த பதிவில் வந்து போட்ட சொன்ன அந்த பலன் வந்து உங்களுக்கு சரியாக இருக்கா, சரியாக இருக்கணும், இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். உங்களை மாற்றிக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை நீங்களே உங்களுக்கு உருவாக்கிக்கோங்க அப்படிங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கம். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயன் தர வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.